முக்கியமா நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தது ரீசன் சுசீந்திரன் சார் மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அவருக்காக தான் இங்க வந்திருக்கேன் ஒருத்தவங்க ஒரு இல்ல டிகிரேடோ ஆனுவேஷனோடு ஏதோ ஒண்ணு பண்ணிருந்தா இது நமக்கு இந்த ப்ரொஃபஷனே வேணாம் அப்படின்னு கூட நமக்கு தோணிருக்கலாம் பட் அவர் வந்து என்ன ஒரு நியூ கமர் என்ன ஃபுல்லா எதுவுமே தெரியாம வந்த எனக்கு அததான் பண்ணலாம் பண்ணலாம் தட்டி கொடுத்து அந்த மூவி பண்ண வச்சாங்க சோ அப்பல இருந்து எப்படி பாக்கணும் இப்ப வரைக்கும் அப்படிதான் இருக்காரு சோ அவருக்காக தான் இந்த பங்கன் நான் வந்திருக்கேன் ஈவன் நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சுசி சார பத்தி சொல்றேன் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணது அவரு தான் அவர்தானு பட் ஒரு நாள் கூட அவருக்கு நான் சொன்னதே கிடையாது பட் அதெல்லாம் அவர் நினைச்சு அதெல்லாம் அவர் என்கிட்ட கேட்டது கூட கிடையாது நீ தேங்க் பண்ணிருக்கியா லைக் அந்த மாதிரி கூட கேட்டதே இல்ல ஈவன் சுசி சார பத்தி சொல்லணும்னா இவர் எப்படின்னா ஒரு படத்துக்கு ஒரு நாலு ஃபோன் நம்பராவது சேஞ்ச் பண்றாரு அவரு என்ன நம்பர் வச்சிருக்காருன்னா அவருக்கே தெரியாது ஒரு நாள் இருக்கும் ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து எனக்கு ஒரு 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 சிக்ஸ் மந்த்ஸ் பேக் இருக்கும் நினைக்கிறேன் ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு போன் எப்படி இருக்க எனக்கு தெரியல அப்படி கேட்டாரு ஹலோ எப்படி இருக்க அப்படின்னு நான் சொன்னா எனக்கு தெரியல வைங்க அப்படின்னு நீ வாய்ஸ் தெரியலையா எனக்கு வாய்ஸ் எல்லாம் தெரியலன்னு தெரிஞ்சுக்கான அவசியம் இல்லை நீங்க போன வைங்க அப்படின்னு இல்ல நான் தான் சுசி பேசுறேன் அப்படின்னாரு சோ எனக்கு ஐயோ சாரி சார் என்ன மன்னிச்சிருங்க தெரியாம சொல்லிட்டா அப்படின்னு பட் அது கூட அவர் கோச்சுக்கிட்டதே இல்லை சோ எப்ப பார்த்தாலுமே

நைன்டி கிட்ஸ் எல்லாம் நீங்களும் அழிஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சோ ரெண்டு செகண்ட் பார்த்த எனக்கே கனெக்ட் ஆச்சு சோ மூவி டூ கே கிட்ஸ் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் நான் நம்புறேன் அண்ட் என்ன மாதிரியே ஒரு புது ஹீரோவை இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காரு அவருக்கும் இந்த படம் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு விஷ் பண்றேன் ஒட்டுமொத்தமா படத்தோட டீமுக்கு என்னோட விஷஸ் தேங்க்யூ சோ மச்